ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே அதிர்ஷ்டம் காத்து கொண்டே இருக்கின்றது. இன்று உனக்கு வந்திருக்கின்றது தங்கமே, தவறாமல் பெற்றுக்கொள். உன் அப்பன் உன்னை தேடி உனக்காக வந்து உன் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன் அன்புக்கு கட்டுப்பட்டு இருப்பவன். என்னிடம் உன்னை சேர்க்கும் எளிய வழி அன்பு மட்டுமே. உண்மையை சொல்கிறேன், என் வார்த்தைகளை நம்பு தங்கமே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனோபாவம் இருக்கும். எங்கு உன் மனம் சாந்தி அடைகிறதோ அங்கு நான் இருப்பது போன்றே ஆகும். இதை அறிந்து நடப்பது நமக்கு நலனை கொடுக்கும் என எண்ணு தங்கமே. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னை தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். பல பிறவிகளாக நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இனியும் உடனிருந்து பல வழிகளை அமைத்து தந்து கொண்டே இருப்பேன். என்னை உணர்ந்து நம்பிக்கையாக என் கரத்தை விடாமல் போய்க்கொண்டே இரு தங்கமே. உன்னுடைய குறிக்கோள் லட்சியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. ஓம் முருகா என்று வணங்கி அமைதியாக இரு. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது தங்கமே. உன் குலம் காக்க, உன் நலம் காக்க, உன் துயர் போக்க, உன் மனம் குளிர்விக்க உன் இல்லம் தேடி வருகின்றேன். நீ கேட்டதை நான் அள்ளி அள்ளி தருவேன் தங்கமே. உரசாமல் வைரத்தை பட்ட தீட்ட முடியாது. நெருப்பு இல்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் தங்கமே. நீ நிச்சயம் ஜெயிப்பாய். கோடியில் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது தங்கமே. தவறாமல் பெற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.